மிடில் கிளாஸ் மக்களோட பலரோட கனவு வீடாவே இந்த வீடு இருக்கும். ஏன்னா இதுல பேசிக்கா மிடில் கிளாஸுக்கு என்னென்ன விஷயங்கள் தேவைப்படுமோ அது எல்லா விஷயங்களும் பெர்ஃபெக்டா இருக்கு. ஃபர்ஸ்ட் அங்க உள்ள யங் ஜென்ரேஷனுக்கு அந்த வீடு பிடிக்கணும். அந்த வீடு பிடிக்கிற மாதிரி இதோட எலிவேஷன் வந்து ஒரு கான்டெம்பரரி ஸ்டைல்ல அமைஞ்சிருக்கு. இன்னொன்று, இந்த இடத்தோட லொக்கேஷன் கோவில்பட்டியில நல்லா டெவலப் ஆயிட்டு வர்ற வேல் ஸ்கூல் பக்கத்துல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ஸோ இது ஒரு டிடிசிபி ரெரா அனுமதி பெற்ற லே அவுட்ல அமைஞ்சிருக்கு. இந்த லே அவுட்டோட இன்னொரு சிறப்பு அம்சம் என்னன்னா, இதுல எல்லாமே வந்து ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் ஃபுல்லாமே இருக்கும். ஏன்னா நீங்க ஒரு வீடு வாங்கி குடி போகும்போது அந்த தண்ணி, கழிவு தண்ணி வெளியே போறதுக்காக அந்த ட்ரைனேஜ் சிஸ்டம் நிறைய இடத்துல இருக்காது. இதோட பெரிய ப்ளஸ் பாயிண்டா இதோட ட்ரைனேஜ் சிஸ்டம் சூப்பரா அமைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் ஈபி போலுக்குள்ள எல்லா ஃபெசிலிட்டிஸ் அமைஞ்சிருக்கு. இன்னொன்று, பிளாக் டாப் ரோடு, ரொம்ப தரமான ரோடு. 23 ஃபீட்ல ரெண்டு சைடு நார்த் வெஸ்ட் கார்னர்ல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ஸோ டோட்டலா இதோட மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா 30 50 அடி, 3.33 சென்ட்ல 1200 ஸ்கொயர் ஃபீட்ல நார்த் ஃபேசிங்ல கட்டின ஒரு சூப்பரான எலகண்டான ஒரு வீடு. இது ஒரு இன்ஜினியர்டு ஹவுஸ்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு குவாலிட்டிக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஒவ்வொரு விஷயங்களும் என்னென்ன தேவைப்படுமோ அதை அப்படியே ஃபுல்ஃபில் பண்ற மாதிரி இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ஸோ அதோட எலிவேஷன் ஒயிட் அண்ட் ப்ளூ காம்பினேஷன்ல டைல் டெக்ஸ்சர் யூஸ் பண்ணி, ஜாலிஸ் யூஸ் பண்ணி, ஒரு ஆர்கிடெக்சரல் டிசைன்ல சிம்பிளா என்ன பண்ண முடியுமோ அது எல்லாமே இந்த வீட்டில் அழகா அமைஞ்சிருக்கு. ஸ்டேர் கேஸ் நமக்கு வந்து நார்த் வெஸ்ட் கார்னர்ல அமைஞ்சதுனால அதுல வென்டிலேஷனுக்காக இதை மாதிரி ஜாலி அழகா இதுல கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நமக்கு முன்னாடியே ஸ்பாட் லைட் வந்து அழகா அமைஞ்சிருக்கு. ஸோ இதுல ஃப்ரண்ட் கேட் வந்து பைப்பிங் சிஸ்டம்ல எம்எஸ் பைப்ல சிஎன்சி டிசைன் பண்ணி இந்த எலிவேஷனுக்கு என்ன கலருக்கு மேட்ச் ஆகுதோ அதே கலருக்கு இதோட கேட்டும் வந்து நமக்கு அழகா அமைஞ்சிருக்கு. ஒரு பெரிய கார் பார்க்கிங் ஸ்பேஸ் நமக்கு கிடைக்குது. இது டோட்டலா 15 அடிக்கு 20 அடிக்கு ஒரு கார் பார்க்கிங், ஒரு போர்டிகோ ஸ்பேஸ் இருக்கு. இதுலயே நமக்கு வந்து டபுள் பில்லர் யூஸ் பண்ணி அழகா இதுல டிசைன் பண்ணிருக்கு. இதுலயுமே நமக்கு ஃபுல்லாமே வந்து அந்த சீலிங்ல நமக்கு வந்து ஸ்பாட்லைட் அழகா வார்ம் ஒயிட்ல கொடுக்கும்போது பார்க்கறதுக்கு எலகண்டா இருக்கு. ஒன்னே கால் அடிக்கு ஒன்னே கால் அடி இதோட ஃப்ளோரிங் சிஸ்டம் வந்து ஃபுல்லி வெர்டிஃபைடு டைல்ஸ்ல அமைஞ்சிருக்கு. ஸோ ஒரு கார் லோடு, எவ்வளவு பெரிய கார் லோடு டேக்கன் பண்ற மாதிரி இதோட டிசைன் சிஸ்டம் அமைஞ்சிருக்கு. வீட்டோட ஈசானிய மூலை, அதாவது நார்த் வெஸ்ட் கார்னர்ல வீட்டோட போர்வெல் சிஸ்டம் அமைஞ்சிருக்கு. இது 6.5 இன்ச் அகலத்துல 500 அடி ஆழத்துல நல்லா இதோட ஈல்டு அமைஞ்சிருக்கு. ஸோ இதுல 80 அடியில இங்க வந்து மித மிஞ்சின தண்ணி வரும். 420 அடிக்கு மேல போர் ஆழமே போகாது. இருந்தாலும் நம்ம எந்த அளவுக்கு டெப்த் போக முடியுமோன்னு பார்க்கும்போது 500 அடி வரைக்கும் இங்க போக முடிஞ்சிருக்கு. அந்த அளவுக்கு இது ஃபுல்லா போர் சிஸ்டம் வந்திருக்கு. பக்கத்துல எல்லாமே வந்து குடியிருப்பு ஏரியாவா இருக்கிறதுனாலும் பக்கத்துல விவசாயம் பண்றதுனாலும் தண்ணி இங்க ரொம்ப ரொம்ப சூப்பரா அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட நார்த் வெஸ்ட் கார்னர்ல அவுட் சைட்ல நமக்கு ஸ்டேர்கேஸ் அமைஞ்சிருக்கு. இன்கேஸ் நீங்க மாடி எடுக்கணும் அப்படின்னா கூட அதோட ஃபெசிலிட்டிஸ் இங்க அமைஞ்சிருக்கு. அதுக்கு கீழேயே இந்த ஸ்டேர்கேஸ் கீழேயே மோட்டார் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே அமைஞ்சிருக்கு. நம்ம இந்த லேண்டிங் கீழே சின்ன ஒரு பாத்ரூம் செட்டப் அமைஞ்சிருக்கு. நீங்க வெளியில போயிட்டு வரும்போது கை அலம்புறது அது எல்லாமே வந்து இந்த இடத்துல நம்ம பண்ணிக்கலாம். அப்புறம் வெளியில இருந்து துணி துவைக்க நினைச்சீங்கன்னா இங்க வாஷிங் மிஷின்லாம் இங்க வச்சு இங்க நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளா இந்த போர்ட்டிகோ அமைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் இந்த வீட்டோட ஈஸ்ட் சைடு சுத்தி காம்பவுண்ட் வால் போட்டு இந்த இடத்துலயுமே நமக்கு வந்து ஒரு ஓப்பன் ஸ்பேஸ் இருக்கு. இது ஒரு யூட்டிலிட்டி ஏரியாவா நம்ம அழகா இதை யூஸ் பண்ணிக்கிடலாம். இதோட வால் எல்லாம் ஒரு செமி மேட் பினிஷ்ல இதோட வாலிங் சிஸ்டம் அமைஞ்சிருக்கு. ஒரு ஸ்டோன்ல கிளாடிங் மாதிரி சூப்பரா அமைஞ்சிருக்கு. நமக்கு 5 படி லாப நட்டம் கனெக்ட் பண்ணி 5 படி ஏறி வீட்டுக்குள்ள போற மாதிரி இதோட ஸ்டேர்கேஸ் சிஸ்டம் அமைஞ்சிருக்கு. இதுல நமக்கு கிரே அண்டு பிளாக் கலர் காம்பினேஷன்ல ரேக கிரைன்ஸ் அழகா யூஸ் பண்ணி நோசிங் பண்ணி இதோட ஸ்டேர்கேஸ் வந்து டெப்த் அதிகபட்சம் நமக்கு ரைஸ் வந்து 5 இன்ச்சுக்குள்ளேயே அழகா இது அமைஞ்சிருக்கு. மெயின் டோரோட நிலை அப்புறம் டோர் எல்லாமே வந்து தேக்குல அழகா வந்து இதுல வந்து கர்விங் யூஸ் பண்ணி அதோட ரேகை வந்து வெர்டிக்கலா அப்படியே டிராவல் ஆகிற மாதிரி ஹரிசாண்டா டிராவல் ஆகிற மாதிரி சூப்பரா இதோட மெயின் டோர் அமைஞ்சிருக்கு. ஸோ மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாகவும் ரொம்ப ஒரு அத்தன்டிக் லுக்லையும் இதோட மெயின் டோர் அமைஞ்சிருக்கு. போர்ட்டிகோல வந்து உள்ள நுழைஞ்ச உடனே நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு நல்ல ஒரு பிளசண்டான ஒரு ஹால் நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இதுல வென்டிலேஷனுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நார்த் சைடு நமக்கு ஒரு பெரிய பிரெஞ்ச் டோர் மாதிரி ஒரு தேக்கூட்ல பண்ண விண்டோ இருக்கு. அதே மாதிரி கிழக்கு பக்கமும் 4 அடிக்கு 4 அடி சைஸ்ல ஒரு பெரிய வென்டிலேஷனுக்காக விண்டோஸ் இருக்கு. ஸோ ரெண்டு சைடும் நமக்கு பெரிய பெரிய விண்டோஸ் அண்ட் மெயின் டோருக்குனால வெளிச்சம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ஃப்ளோரிங் நமக்கு 4 அடிக்கு 2 அடியில லைட் கலர்ல கிரே கலந்த ஐவரி கலந்த டைல்சிங் சிஸ்டம் இருக்கிறதுனால வீடுக்கு வெளிச்சமாவும் இருக்கும். இன்னொன்னு பிளசன்ட் லுக்கும் இதோட ஃப்ளோரிங் சிஸ்டம் கிடைக்கும். அதே மாதிரி ஃபால் சீலிங்குமே பிளைன் சீலிங்ல அந்த ஸ்பாட்லைட் கொடுக்கும்போது நமக்கு பார்க்கறதுக்கு எலகன்ட் லுக்லும் இன்னும் சிம்பிளாவும் இதோட சீலிங் சிஸ்டம் அமைஞ்சிருக்கு. ஒரு சின்ன ஒரு ஆர்ச் டைப்ல 2 பெட்ரூமுக்கு செப்பரேட் பண்ற மாதிரி ஒரு அழகான கபோர்ட் ஒர்க் யூனிட் இருக்கு. நீங்க நிறைய வீட்டுல பார்த்திருப்பீங்க, ஹால்ல இருந்து மெயின் டோர் டைரக்டா தெரியுற மாதிரி இருக்கும். ஸோ அது ஒரு பிரைவசி லுக்காவும் இருக்காது. ஆனா இந்த ஏரியால பாருங்க, ஒரு அழகா ஒரு ஆர்ச் மாதிரி கொடுத்து அதுலயுமே வந்து இந்த ஸ்பாட்லைட் சிஸ்டம் கொடுத்து ஒரு ஷோகேஸ் யூனிட்டாவும் இருக்கும், பார்க்கறதுக்கு ஒரு சூப்பரான எலகன் லுக்கும் இருக்கும். அதே மாதிரி இந்த வால்ல வந்து நமக்கு உடன் கிளாட், அது ஒரு டைல்லே நம்ம கிளாடிங் சிஸ்டம் இருக்கிறதுனால பார்க்கறதுக்கு எலைட்டாவும் இருக்கும். இன்கேஸ் ஒரு பெரிய சாமி படமோ ஏதாவது நீங்க வைக்கணும்னாலும் ரொம்ப சூப்பரா வீட்டோட கிழக்கு பகுதியை பார்த்து இருக்கிற மாதிரி ரொம்ப சூப்பரா இருக்கும். இதோட கபோர்டு ஒர்க் இது ஒன் சைடு வால் ஃபுல்லாமே வந்து டிவி யூனிட் அழகா செட் பண்ணிருக்கு. ஸோ இது வந்து டார்க் ப்ரௌன்ல அப்படியே கிரைன்ஸ் வந்து வெர்டிகலா டிராவல் ஆகிற மாதிரி இதோட சிஸ்டம் ஃபுல்லா அமைஞ்சிருக்கு. ஸோ இது பாத்தீங்க அப்படின்னா ஒன் சைட்ல வெர்டிகலா இதோட ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் இருக்கு. கீழேயுமே நமக்கு வந்து வீட்டோட செட்டப் பாக்ஸ் அப்புறம் எல்லாம் வைக்கிறதுக்கு கீழே யூனிட் இருக்கு. அது மாதிரி மேல ஒரு 12 mmல ஒரு டஃப் அண்ட் கிளாஸ் யூனிட் இருக்கும். ஒரு ஷோகேஸ் யூனிட்டை இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதுல நமக்கு வந்து ஃபுல்லாமே வந்து ஸ்ட்ரைட்டா கிளாடிங் மாதிரி ஸ்ட்ரிப் டைப்ல இதோட ஃபுல்லாமே மைக்கா டிசைன் பண்ணி ஒரு கான்ட்ராஸ்டா அந்த ஹாலுக்கு கான்ட்ராஸ்டா இதோட வேலைப்பாடுகள் அமைஞ்சிருக்கு, உட்டன் வேலைப்பாடுகள். அதே மாதிரி வீட்டுக்கு லேடிஸ்க்கு ரொம்ப முக்கியத்துவமானது வந்து கிச்சன். கிச்சன் வந்து ஒரு மாடலர் கிச்சனா, செமி மாடலர் கிச்சனா சூப்பரா அமைஞ்சிருக்கு. இப்போ கிச்சன் நுழைக்கும் போதுமே நமக்கு ஒரு சின்ன ஆர்ச்சிங் சிஸ்டம் வச்சு பாக்ஸ் டைப்ல இதுல அழகா வந்து உட் ஒர்க் பண்ணிருக்கு. ஒரு கம்ஃபர்டபுளான கிச்சன் நமக்கு கிடைக்குது. ஸோ இதோட சைஸ் 12 அடிக்கு 8 அடி சைஸ்ல. ஃப்ளோரிங்ல டிஃபரன்ஸ் பாக்கலாம் தெரியும். ஹால்ல உங்களுக்கு கிளாஸ் ஃபினிஷ்ல ஃப்ளோரிங் சிஸ்டம் இருக்கும். அதே இது உள்ள நீங்க கிச்சனுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா 2 அடிக்கு 2 அடியில மேட் ஃபினிஷ்ல இதோட ஃப்ளோரிங் அமைஞ்சிருக்கும். ஏன்னா கிச்சன்ல ஒர்க் பண்ணும்போது நமக்கு அதிகமா நின்றுட்டு தான் வேலை பார்ப்போம். ஸோ கால் வலிக்க கூடாது. அதே மாதிரி ஏதாவது வாட்டர் ஏதாவது தண்ணியை சிந்திருச்சு அப்படின்னா உங்களுக்கு வலிக்கிற கூடாது. அந்த விஷயத்துக்காக கவனிச்சு கவனிச்சு இதோட ஃப்ளோரிங் வந்து 2 அடிக்கு 2 அடியில மேட் ஃபினிஷ்ல இதோட ஃப்ளோரிங் அமைஞ்சிருக்கு. இது ஃபுல்லாமே கிச்சனோட வால் சைடு ரெண்டு சைடு தண்ணி பழங்குற இடங்கள் ஃபுல்லாமே வந்து வால் டைல்ஸ் வந்து அழகா யூஸ் பண்ணிருக்கு. ஸோ இதோட மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயா நீங்க இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கிச்சனோட நார்த் ஈஸ்ட் கார்னர்ல எஸ்எஸ்ல சிங்க் அமைஞ்சிருக்கு. அப்புறம் கீழே பாத்தீங்க அப்படின்னா கீழே வந்து கபோர்ட் ஒர்க் யூனிட் இருக்கு, ஒரு கட்லரி யூனிட் இருக்கு, ஒரு பெரிய பிளேட் யூனிட் இருக்கு, அப்புறம் சின்ன யூனிட் இருக்கு, ஒரு பெரிய பிளேட் யூனிட் இருக்கு. ஸோ கீழே ஃபுல்லாமே நமக்கு ஸ்டோரேஜுக்கு அழகா கடப்பக்கல்ல டிசைன் பண்ணி ரொம்ப சூப்பரா அமைஞ்சிருக்கு. இந்த சைடு கடுகு டப்பா இது வைக்கிறதுக்கு ரெண்டு வந்து வால் பேனல், ரெண்டு வால் யூனிட்டும் ரெண்டு யூனிட் இருக்கு. ஸோ இந்த இடத்துல நம்ம வந்து ஃப்ரிட்ஜ் வச்சுக்கலாம், அதுக்கு ஃப்ரிட்ஜ் பாயிண்ட் இருக்கு. அப்புறம் ஓவன் வைக்கிறதுக்கு, மிக்ஸி வைக்கிறதுக்கும் நமக்கு இந்த பாயிண்டர்ஸ் இருக்கு. இதுலயுமே வென்டிலேஷனுக்காக சவுத் சைடு ஒரு விண்டோ, அதே மாதிரி ஈஸ்ட் சைடு விண்டோ, மேலே எக்ஸாஸ்ட் ஃபேனு, அப்புறம் மேலே லாஃப்ட் 7 அடிக்கு ரெண்டு சைடுமே எல் டைப்ல லாஃப்ட் சிஸ்டம் இருக்கு. ஸோ ஸ்டோரேஜுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து இந்த கிச்சன் அமைக்கப்பட்டிருக்கு. அடுத்ததா வீட்டோட ரெண்டு பெட்ரூமை பார்க்க போறோம். இந்த ரெண்டு பெட்ரூமே பிரைவசி கன்சர்னுக்காக தனித்தனியா ஒரு பஃபர்ஸ் ஏரியா கொண்டு வந்து அதுல ரெண்டு சைடுமே நமக்கு வந்து ரெண்டு பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. இப்ப வீட்டோட சவுத் வெஸ்ட் கார்னர்ல அமைஞ்ச கன்னிமூலையில அமைஞ்ச ஒரு பெட்ரூம். இது ஒரு கம்ஃபர்டபுளான பெட்ரூம். பெட்ரூமோட சைஸ் 10 அடிக்கு 11 அடி சைஸ்ல அமைஞ்சிருக்கு. இதோட டோர் வந்து நமக்கு லேட்டஸ்ட் மாடலர் டோர். இந்த வீட்டோட கபோர்டு ஒர்க்குக்கு அப்படியே மேட்ச் ஆகிற மாதிரி இதோட டிசைன்ஸ் எல்லாமே அமைஞ்சிருக்கு. ஸோ இதுக்கு ஒன் சைடு வால் ஃபுல்லாமே நமக்கு வேர்ட்ரோப் யூனிட் இருக்கு, ட்ரெஸ்ஸிங் யூனிட் இருக்கு, ஒரு பெரிய மிரர் இருக்கு. இது எல்லாமே உள்ள வந்து லோடு தாங்குற மாதிரி கடப்பா ஸ்டோன்ல அழகா உள்ள உள்ள தட்டு எல்லாமே போட்டிருக்காங்க. வென்டிலேஷனுக்காக வெஸ்ட் சைட்ல நமக்கு காத்து வர்றதுக்காக ஒரு விண்டோ இருக்கு. இந்த பெட்ரூமுக்கு ஒரு அட்டாச் டாய்லெட்.
இது இந்தியன் டைப்ல அமைஞ்சிருக்கு. ஸோ ஒரு இந்தியன் வாட்டர் கிளாசட் இருக்கு. அப்புறம் வாஷ் பேசின் யூனிட் வரும். அப்புறம் ரெயின் ஷவர் யூனிட் வரும். இதோட டைல்ஸ் எல்லாமே வந்து ப்ளூ அண்ட் ஒயிட் காம்பினேஷன்ல சூப்பரா அமைஞ்சிருக்கு. நெக்ஸ்ட் வீட்டோட ரெண்டாவது பெட்ரூம். இது ஒரு பெரிய பெட்ரூம். இந்த பெட்ரூமோட சைஸ் 11 அடிக்கு 16 அடி சைஸ்ல அமைஞ்சிருக்கு. இதோட ஃப்ளோரிங் சிஸ்டமும் 4 அடிக்கு 2 அடியில கிளாஸ் ஃபினிஷ்ல அமைஞ்சிருக்கு. இது வென்டிலேஷனுக்காக 4 அடிக்கு 4.5 அடியில ஒரு பெரிய விண்டோ இருக்கு. ஒன் சைடு வால் ஃபுல்லாமே நமக்கு வார்ட்ரோப் யூனிட் இருக்கு. கிராஸ் வென்டிலேஷனுக்காக நமக்கு நார்த் சைடு ஒரு விண்டோ இருக்கு, வெஸ்ட் சைடு ஒரு விண்டோ இருக்கு. ஸோ இதுலயுமே வந்து செப்பரேட்டா வந்து எந்த அளவுக்குனாலும் நீங்க வந்து ஸ்டோர் பண்ண முடியும், மாஸ்டர் பெட்ரூம் மாதிரி. இதுக்கு அட்டாச்சு டாய்லெட். இது வெஸ்டர்ன் டைப்ல அமைஞ்சிருக்கு. ஸோ இதுல நமக்கு வந்து ஒரு தனியா வந்து நமக்கு வாட்டர் கிளாசட் தனியா வந்துடும். அப்புறம் ரெயின் ஷவர் யூனிட் தனியா வந்துடும். இதுவும் ப்ளூ அண்ட் ஒயிட் காம்பினேஷன்ல கீழே ஆன்டிஸ்கிட்டிங் டைல்ஸ் யூஸ் பண்ணி இதோட ஃப்ளோரிங் சிஸ்டம் அமைஞ்சிருக்கு. ஸோ ஒரு மிடில் கிளாஸுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே இந்த வீட்டில் இருக்கு. ஸோ ரெண்டு பெட்ரூம் வித் அட்டாச் டாய்லெட், ஒரு காமன் டாய்லெட், ஒரு நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஒரு ஹால், அடுத்து ஒரு கம்ஃபர்டபுளான கிச்சன், ஒரு பெரிய போர்ட்டிகோ, ஒரு கார் நிப்பாட்டினாலும் ரெண்டு பைக் நிப்பாட்டுற மாதிரி ஒரு பெரிய போர்ட்டிகோ, அவுட் சைட்ல ஸ்டேர் கேஸு, அது கீழே வந்து ஒரு காமன் டாய்லெட்டு, ஒரு சூப்பரான ஒரு பீஸ்ஃபுல்லான ஏரியா, பக்கத்துல ஸ்கூலு, அப்புறம் பக்கத்துலேயே வந்து மார்க்கெட் ஏரியா அப்படின்னு எல்லா ஃபெசிலிட்டிஸும் இந்த வீட்டை சுத்தி சுத்தி அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டுக்கு இன்னும் அழகு சேர்க்கறது. இன்னொன்று மெயினா பார்க்க வேண்டியது இந்த வீட்டோட பட்ஜெட். இந்த வீடு வந்து உங்களுக்கு ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் கிடைக்கும். டோட்டலா இதோட பட்ஜெட் 46 லட்சம், இடமும் வீடு சேர்ந்து. இதுல உங்களுக்கு என்னென்ன கவரேஜ் ஆகுது அப்படின்னா டோட்டல் லேண்ட் பிரைஸ், அப்புறம் construction cost, bore, compound wall, அப்புறம் கபோர்டு ஒர்க்ஸ் எல்லாம் சேர்த்துமே டோட்டல் காஸ்டே வந்து 46 லட்சத்துக்குள்ளே இது முடியும். ப்ரைஸ் வந்து ஸ்லைட்லி நெகோசியபிள். கண்டிப்பா உங்களுக்கோ உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கோ யாருக்குனாலும் இந்த வீடு பிடிக்கும். கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. Thank you.